வணக்கம் சார், நான் யூடியூப்ல இருந்து வந்திருக்கேன் சார். இது இங்க எத்தனை தடவை இங்க வந்திருக்கீங்க இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு?
இது நான் ஒரு நாலஞ்சு ட்ரிப் வந்து பார்த்துருக்கேங்க.
சார் இப்போ ரொம்ப தண்ணி ரொம்ப கம்மியா இருக்குங்க சார். எப்படிங்க சார்?
இப்போ கொஞ்சம் தண்ணி வரது கம்மி தாங்க.
ஆ சரிங்க சார்.
இல்லாட்டி இந்த மூட்டை இன்னும் இன்னும் நல்லா இருக்குங்க சார் பார்க்கறதுக்கு.
சரி சார், எத்தனை அடி உயரம் சார் இது?
இது ஒரு பத்து ஒரு முந்நூறு அடி நானூறு அடி உயரம் இருக்குங்க.
இவ்வளோ வருங்களா சார்? இல்லை சார், தண்ணி மே சார் சார் இவ்வளோ அடிக்குது சார். தள்ள கையில் பாருங்க சார், இவ்வளோ சார் அடிக்குது சார்.
சார் இப்போ அதாவது மழை தண்ணி கம்மியா இருக்கிறதுனால உங்க சால் கம்மியா இருக்குது.
ஆ சரி சார்.
இன்னும் நிறைய தண்ணி இன்னும் சால்ல ஐயோ நிற்க முடியாதுங்க, அவ்வளோ சால்ல இருக்கும்.
இல்லைங்களா? இதெல்லாம் டூரிஸ்ட் ஏரியால எந்த இவங்களா இங்கே எந்த இடம் எல்லாம் எந்த மாநிலம் சார்? தமிழ்நாடுங்களா இல்லை கேரளாங்களா?
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி பக்கத்துல மாநில மாநிலங்கள்லாம் வர்றாங்க.
ஓகே ஓகே சார். சரி, வெயிட் பாருங்க சார், எவ்வளோ வெயிட் பாருங்க.
நல்லா இருக்கு. இப்போ தண்ணி தண்ணி கம்மியா தாங்க இருக்குது.
அங்கே பாருங்க சார். ஆ அன்னைக்கு சொன்னா தண்ணி இது வரல இந்த கயிறு அடிச்சா போங்க சார்.
ஆமாங்க, அது வந்து உங்களுக்கு இப்போ மழை கொஞ்சம் கம்மிங்களாச்சா, அதனால கொஞ்சம் தண்ணி கம்மியா இருக்கனால இந்த ஃபால்ஸ்ல தண்ணி கம்மியா இருக்குது.
கயிறு வந்து வருங்களா சார்? ஆ சரிங்க சார். சரி சார், அதெல்லாம் வந்துருக்காங்க சார். அதை அப்படியே காட்டுங்க. அங்கே வந்து வராங்க. அப்படி ஃபாலோ பண்ண அங்கே அங்கே வராங்க. வாங்க சார்.
எல்லாம் வெளியூர்காரங்க, எல்லாம் வெளி வெளி மாநிலம் வெளி மாநிலங்கள் இருக்காங்க.
எல்லாம் அங்கே வராங்க சார். வெளியூர்ல சார். எல்லாம் கூட்டம். நான் ஒன் ஹவருக்கு மேலே வந்தேன் சார். கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு சார். கூட்டம் கிரௌடு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சார்.
ஆனா இப்போ உங்களுக்கு கூட்டமா தெரியுது, எனக்கு இப்ப கூட்டம் தெரியலைங்க.
சரி சரி.
மத்த இன்னும் நிறைய கூட்டம் வரும், இல்லை நிக்க முடியாது.
ஓ, இன்னைக்கு மண்டே.
ஆமா, மற்றபடி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நல்லா கூட்டம் இருக்குங்க.
ஓ சரி. ஓகே ஓகே சார்.
இன்னைக்கு திங்கக்கிழமை கூட்டம் கம்மியா தான் இருக்குதுங்க.
சரி சார், சரி சரி போதும் சார். நீங்க வாங்க சார். நீங்க கூட வாங்க வாங்க சார். நீங்களும் சார் வாங்க சார். நீங்களும் அப்படியே பேட்டி கொடுத்தீங்க.
சரி,
திருப்பி நீங்க எல்லாம் ஒரே ஊருங்களா பக்கத்து பக்கத்து ஊருங்க சார்?
இல்லை ஒரே ஊர் தான்.
ஒரே ஊருங்களா? சரி சரி சார். இப்போ நீங்க எத்தனை திருப்பி நீ இடையில வரீங்களா?
திரும்ப வந்துருவாங்க, போயிட்டு ஒரு தடவை வருவாங்க.
நாங்க அப்பவும் தண்ணி அதிகமாக இருந்தா கண்டிப்பா பார்த்தா தான் எங்களுக்கு ஆர்வமா இருக்கும்.
வந்து தண்ணி அதிகமாக வந்து வந்து வந்துருவாங்க, ஃபேமிலியோட வருவோம்.
ஓ சரி சரி. நான் யூடியூப் வச்சிருக்கேன் சார். அதான் சொல்லி பாருங்க சொன்னாங்க.
சரி சரி,
நான் அதான் சொல்ல வரல, நேரடியாக லைவாக உங்க இருக்கேன் சார். வரீங்க சார். சரி.
நல்லா நல்லா வரது எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய இடமா இது.
ஆ சரி சரி சார்.
மழை காலமா இன்னும் நல்லா இருக்குங்க.
சரி சரி சரிங்க சரிங்க.
தண்ணி நிறைய வரும். இன்னைக்கு இப்ப மழை கம்மியா இருக்கனால தண்ணி கம்மியா இருக்கு.
ஆமா, நல்ல ஒரு பார்க்கக்கூடிய இது.
சரி சார். அப்படியே டவுன் பண்ணுங்க சார். அப்படியே வீடியோ கேமரா அப்படியே திரும்புங்க சார். அப்படியே வரத காட்டுங்க சார். அப்படியே சார் அப்படியே நின்னுட்டு அந்த இதை மட்டும் பண்ணிடுங்க சார். அந்த கவரேஜ் பண்ணுங்க சார். பரவாயில்ல சார். வருங்க. ஏதாவது தண்ணியே செங்கல் இருக்கு சார். செங்கல் இருக்கு.
மழை சார், நேரத்தில் மழை மழை.
மலை மலைங்களா? சூப்பரா இருக்குங்க சார்.
ஆமா,
மழை கம்மியா இருந்தாலும் தண்ணி
இது நய நயகரா ஃபால்ஸோட அதே மாதிரி சார் இருக்கு பாருங்க சார்.
ஆ ஆ அதேதான்.
ஆ இப்போ எனக்கு அந்த மாதிரி தான் சார் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
நான் கோயம்புத்தூர் வரேன் சார்.
சரி சரிங்க சரி.
கோயம்புத்தூர் வரேங்க.
ஆ சரிங்க,
அதாங்க சரி சரி. Thank you sir. Thank you thank you.
thank you sir.
இப்போ நீங்க பார்த்து கொண்டிருப்பது அதிரப்பள்ளி ஃபால்ஸ்.